ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் உங்கள் ramyoga மகிழன்.
உங்கள் ramyoga மகிழன். கிட்டத்தட்ட அஞ்சு நாளாக நாங்கள் வீடியோ, ஆறு நாளாக வீடியோ போட முடியல எங்களால்.
ஆறு நாள்
ஆறு நாளாக வந்து ஒரு விஷயம் இவங்க ஆமாம்
நாங்க அதை வந்து அப்டேட் பண்ணவே இல்லை. நாங்க அப்டேட் பண்ண வேணாம் அப்படின்றதுனால தான் விட்டுட்டோம். நாங்க அதனால வீடியோ எடுக்கவே இல்லை. சரி, ஓகே, நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல குட் நியூஸ்க்கு போயிடலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் செண்டு வந்து இந்த vlog பார்க்க போறீங்க. என்ன vlog?
ஆமாம் எப்படின்னா நம்ம வந்து மருமையனை பார்க்கறதுக்காக போகிறோம். அதோடய எங்கள் வீட்டில் வந்து நம்மளுடைய காரை பார்க்கவே இல்லை.
அது மட்டும் இல்ல, இன்னும்
அதனால் இன்றைக்கி போய் காமிக்கணும். இன்றைக்கி தான் நேரம் கிடச்சிச்சு. சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா நாளைக்கு லீவு, தம்பிக்கு இன்றைக்கி லீவு, நாளைக்கு லீவு.
நாளை கழிச்சு நாளை கழிச்சு ஒரு சூப்பரான வீடியோ வருது உங்களுக்கு, சரியான வீடியோ அது.
ஆமாம் ஆமாம் அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது தம்பி வீடியோ ஸ்கூலில் வந்து அவனுக்கு வந்து
நிறைய பேர் வந்து vlog தான் கேட்குறீங்க, தம்பி ஸ்கூலுக்கு அனுப்புற vlog, என்ன லஞ்ச் பண்றீங்கன்னு vlog கேட்குறீங்க. கண்டிப்பா லஞ்ச் பண்றதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்லு, அந்த புது வீட்டுல போய் தான் லஞ்ச் பேக் வீடியோ நான் வந்து அது வந்து ஒரு ஒரு விஷயமா அதோட எப்படி சொல்றது, அந்த அந்த டைட்டிலே பாத்தீங்கன்னா நாங்க டிஃப்ரெண்டா யோசிச்சு வச்சிருக்கோம்.
புது வீட்டில் போய் அது உங்களுக்கு நீட்டாக போடுவோம். அது மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ முடிஞ்சு அடுத்து வந்து தம்பியோட வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வீட்டோட அப்டேட் வரப்போகுது.
ஆமா, ஒண்ணு ஒண்ணா போட போறோம்.
ஆமாம், ஒன்று ஒன்றா போட போகிறோம். ஃபஸ்ட்டு மேலே காட்டுறேன், அடுத்து கீழே காட்டுறேன்.
ஏன்னா இது வந்து எங்களோட ஃபேமிலியில ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் என்னன்னா, நீ வந்து மொத்தமா பால் காய்ச்ச அன்னைக்கு ரிவீல் பண்ண அப்படின்னா வேணாம், இப்பயே கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சிட்டு பால் காய்ச்சப்ப ஃபுல்லா காமிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போகிறதா கீரமலை போயிட்டு எங்கள் வீட்டில் காரை பார்க்குறாங்க, என்ன சொல்கிறான்னு கேட்பேன், திட்டுவாங்களா என்ன பண்ணுறான்னு தெரியல.
தர மாட்டாங்க.
அடுத்து மருமையனையும் பார்த்துட்டு நாளைக்கு ஈவினிங் போல் நைட்டு போல் கிளம்பி ஊருக்கு வர மாதிரி.
ரொம்ப நாள் ஆச்சு அவனை பார்த்து.
ஏன்னா திங்கக்கிழமை அவனுக்கு ஸ்கூலு.
ஸ்கூலு
அதனால் வந்து போயிட்டு எல்லா வீடியோ பாருங்கள்.
ஸ்கூல் ஓப்பன் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது, அதுலேயும் ரெண்டு நாள் லீவ் சாரு.
லீவ் போட்டார். லீவ் போட்டனால ஒன்றும் இல்லை, இப்போ தானே போகிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் லீவ் போடாமல் காலேஜ் வரையும் போயிருக்கோம். அதே மாதிரி அவனையும் அதே மாதிரி பண்ணுவேன்.
ஓகே குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க.
சரி ஓகே மேடம், நம்ம சேனலில் புதுசாக யார் பார்க்குறாந்தா அப்படியே பெல் ஐக்கனே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் வயசுன்னு சொல்லு, ஹாய் வயசுன்னு சொல்லு.
எப்ப?
அழுறாளா? ஏன்
வண்டி இருக்கு பாத்து.
இறங்கு சார,
புது ஏன் அழுகுறேன்? புது கார்ல போறியா?
புதுக்கார பாருன்றா.
பாக்கவாடி.
இப்ப வாங்கியிருக்கானா?
இப்ப வாங்கிருக்கீங்களா? யாருக்கு? எனக்கு வாங்கிருக்கீங்களா? இது என்னடா ஒவ்வொரு டயர் யானை புஷ்பம் மாதிரி இருக்கு.
ஆமா, இந்தா பைசு, இந்தா
சர்ப்ரைஸா? முத்தாயா? வாங்க இங்கிட்டு வாங்க. சென்டர் பிளஸ் தான்.
வாடா சிண்ட. அப்படியே
ஆ.
என்னடா பள்ளிக்கூடம் போயிட்டியா? போறியா?
பைத்தியக்காரா, நீ பள்ளிக்கூடம் போகாம இருந்தா இங்க வந்த?
இங்க பாரு அம்மா.
ஆ? பைத்தியக்காரா? சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸாக வந்தீங்களா?
ஆ.
அப்புறம் இங்கே சொல்லாமல வரணும்.
நாங்கள் சொல்லிட்டு தான் வந்தோம்.
சொல்லிட்டு தான் வந்தோம் நாங்க.
முழுங்கு முழுங்கு.
முழுங்கு முழுங்கு முழுங்கிரு.
சொல்லு சொல்லு.
ரெண்டு நல்லா இருக்கு.
வணக்கம் பெரியம்மா. நல்லா இருக்கீங்களா?
சர்ப்ரைஸ் ஆக போறாரு இங்க பாருங்க.
மாமா கேஜிஎஃப் இவர் மாட்டா இருக்காரு.
வாங்கண்ணே.
கேஜிஎஃப் யாஸ்
என்ன இவ்வளோ வச்சிருக்கிய தாடி வெட்டலையா?
திருச்செந்தூருக்கு போறாப்புல.
கேஜிஎஃப் யாஸ் மாட்டா இருக்கீங்களா அம்மா?
அங்கே இது இருக்கிறாங்க தண்ணி.
இவன் பிறந்ததே எங்களுக்கு யாபமே இல்லை தெரியுமா?
ஏன்டா?
ஆமாம்மா, வயசு தான் இருக்கான்.
செல்லக்குட்டி,
அங்கே வச்சிருக்காங்க.
செல்லக்குட்டியா நீங்க? மகிக்கு நீ செல்லக்குட்டியாடி, தங்க பிள்ளை. செல்லக்குட்டி சொல்லு, முத்த கொடு மச்சானுக்கு.
அது யாரு?
ஏ தூக்காதன்றேன், தூங்கிக்கிட்டு இருந்தேன், தூக்குனேன். தூக்காதம்மா தூங்குறேன் அப்படின்னு சொல்றேன்.
தூங்குற தம்பி யாராவது தூக்குவாங்களா? உங்க அம்மா தூக்கிட்டு வந்துட்டாங்க.
நம்ம தூக்கிறோம்ல, நம்ம தூக்கிறோம்.
அம்மா திட்டு, அம்மா திட்டு. ஆச்சுக்கிங்களா?
காத்து வரல என் சாருக்கு, காத்து வரலையாடி, காத்து வரலையாடி தங்கத்துக்கு.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
காத்து வரலையா? காய்ச்சடிக்கிற மாதிரி இருக்கியே.
அது அந்த சூட்டு
இல்ல இல்ல, நீங்க வந்ததுனால இந்த சூடு வேறயா, ஏசில வந்ததுன்னா அப்புறம் அப்படிதான் தொடும்.
மேலே உள்ள சூடு. நீங்கள் ஏசியில் வந்தீங்கல்ல,
உள்ள வீட்டுக்குள்ள போய் பாருங்க எவ்வளவு வெக்கையா இருக்குன்னு.
அப்புறம் ஏன் ஏசி போட வேண்டியதானே?
இங்க எப்படி ஏசி போடுவ ஹாலுக்கு?
சரி ரூமுக்கு ஏசி போடு
ரூம்குள்ள ஏசி போட்டா அங்க இருக்க முடியாது, சளி பிடிக்கும்.
சொல்லு. ஏழாயிரம் ரூபா பில்லு வந்துருச்சா? உட்காந்து அழுதுக்கு இருக்காங்க.
கரண்ட் பில்லே செவன் தௌசண்ட். ஸோ அதனால ஏசியை கட் பண்ணிட்டோம்.
இங்க பாருங்க,
கருவாப்பைய கருத்து போயிட்டான்.
ஏய்,
கருத்து போயிட்டேன். ஒரு ஏழு கலர் வந்துட்டேன். கடைசி அத்தை மாதிரி கருப்பா வந்துட்டேன்.
அது எவ்வளோ அழகா கிளப்பி விட்டாங்க. இப்படி த எங்கடா சந்தனம் நெத்தியில?
சரி போதும். இங்க பாருங்க,
சூடுதான் பார்த்துக்கோ.
ஏ நல்லா ஆத்தா.
இல்ல
அப்புறம் அப்புறம் வச்சுக்கிடுவோம் விடுங்க.
மூடி.
ட்ரெயிலர் தான் போயிட்டு இருக்கு.
Very good, good bye.
இதான் இருக்கு. இவன் என்ன கத்த கத்த.
செருப்பு அங்கே போட்டுக்கோ.
லொல்லொல்லோவா? என்ன லொல்லொல்லோ?
காலில் போட்டுக்கோ, காலில் போட்டுக்கோ, காலில் போட்டு.
எந்திரிச்சாண்டா.
எந்த ஏன் மாமாட்ட பொண்ணு எந்திரிச்சிட்டா? ஆஹா, ஏன்டா இருக்கும்போது தூங்குனேன், இப்போ பாரு எந்திரிச்சிட்டேன்.
கிளிறாத, ரொம்ப கிளிறாத.
தாய் மாமாட்ட போனோன்னு எந்திரிச்சிட்டாரு.
ஏ தூக்கம், நீ தூக்க முடியாது, தலை நிக்கணும் இன்னும். என்னடா என்ன மர்மனே?
வயசுக்குட்டி
பார்க்கலே இல்லை. பயந்து போய் ஓரமா போய் நின்று பார்க்குறாங்க.
மாமா சொல்லுங்க. மாமா
ரெண்டு பேரும் இறங்குனா காரை.
தண்ணியில் வைக்கக்கூடாது. மாமா சொல்லுங்க.
பார்த்தீங்களா?
மாமா
பயந்த முடியுதா?
மாமா மணி என்ன பார்த்துட்டாண்டா?
மகிய பார்க்குறானா? ஆ, பேர் என்ன? இங்கே இரு, மச்சான் பேர் என்னன்னு சொல்லு.
இல்லை ரொம்ப வலி. இங்கே போய் அழுகுறாங்க.
இப்படி இப்படி பண்ண
இப்படி தொடு, இப்படி தொடு தம்பி, இப்படி தொடு.
ஏண்டி?
ம்.
அவனுக்கு சின்ன பிள்ளைனா போதும், அது அப்படியே கிள்ளிக்கிட்டே இருக்கணும் அவனுக்கு.
கிட்டே இருக்கணும். அப்ப அது எதை தின்னுட்டேன் போல.
மகி இங்க வா. என்ன பண்ற?
என்னவா
என்ன பண்றானே ராமன்?
ஹலோ
வீடியோ எடுக்கிறானா?
கொட்டாத மகிமா, வந்தோடனே ஆரம்பிச்சிட்டேன் உன் வேலைய.
என்னடா
இதில் விளையாடு, இதை கொட்டக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்குள்ளது.
ஹலோ
வந்தோடனே ஆரம்பிச்சிட்டேன். இதனாலதான் என்னை கூட்டே வர்றது.
ஹலோ,
அதை விளையாடுறா, இது வேணாம்டா.
மூணு மணியா?
அவ புலம்ப ஆரம்பிச்சிட்டா இப்ப.
மூணு மணியா?
ஏன்டா மகி வந்தேன்னு நினைக்கிறியா? வயசு
ரெண்டு வயசு.
பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கீங்களா?
மகி ஒளிஞ்சு காரு கார்ட்ட ஒளிஞ்சுக்க, கார்ட்ட ஒளிஞ்சுக்க.
இங்கிட்டு வராரு, இங்கிட்டு வராரு, இங்கிட்டு இல்ல, இங்கிட்டு இல்ல.
நீ இங்கே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு.
ஆ, அங்கிட்டு இல்ல, அங்கிட்டு இங்கிட்டு பாரு, அங்கிட்டு பாரு, அங்கிட்டு பாரு, பின்னாடி. இந்த இந்த இங்க பாரு, இங்க பாரு.
ஏன்னா குட்டிக்கு வா.
வெக்க வந்துருச்சு.
அப்படியே சாத்துக்கடா. எப்பப்பா வந்த? இப்பதான் வந்தியா? எங்க மச்சாங்க மச்சாங்க காணும். மச்சாங்க தூங்குறேன்னா அத்தாச்சி தானே? அத்தாச்சி எங்க ஸ்கூலுக்கு போனியா நீ? எப்போ போன? இப்போ தான் போனியா?